ஆகஸ்ட் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வெளிவந்துள்ள Solvanam இலக்கிய இதழ் முன்னூற்றி இருபத்தி நான்கில் எழுத்தாளர் நகுல் வச்சனின் சிறுகதை வூப்பி-பை. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். முட்டையையும் வனிலாவையும் ஒப்பிய வெண்ணெய் கலந்த சர்க்கரை பாகுடன் சேர்த்து அடித்துக்கொண்டே சாரா கண்ணாடி கதவுகளுக்கு அப்பால் இருந்த புழக்கடையை பார்த்து கொண்டிருந்தாள். பல வருடங்களுக்கு முன் இது போன்ற ஒரு அக்டோபர் தினத்தில் பெய்தது போல் மழை பலமாக கொட்டி கொண்டிருந்தது. சரியாக பதினெட்டு இலையுதிர் காலங்களுக்கு முன் வலியும் பேரானந்தமும் கலந்த ஒரு மூட்டத்தில் அழுக்கு படிந்த ஹாஸ்பிட்டல் ஜன்னல்களுக்கு அப்பால் இதே போல் பார்த்து கொண்டே நியூ இங்கிலாந்து வானிலையை அதன் க்ஷணச்சித்தத்திற்காக அவள் கரித்து கொட்டியிருக்கிறாள். இதற்கு முன்னால் அவள் வூப்பி-பை செய்ததில்லை என்பதால் அது சரியாக வரவேண்டும் என்ற கவலை அவளை உறுத்தி கொண்டிருந்தது. டிம்மிற்கு மிகவும் பிடித்த இனிப்பது. செல்லக்குட்டி டிம்மிக்கு இன்று பதினெட்டு வயதாக போகிறது. பெரியவனாகிவிட்டதாக உலகுக்கு அறிவிக்கும் வயது என்று நினைத்துக் கொள்கையில் ஈரப்பதத்துடன் இருக்கும் அந்த சாக்லேட் சொர்க்கத்து துண்டம் அவன் வாயில் ஒவ்வொரு முறை உருகுகையிலும் கோணங்கள் மிக்க அவன் முகத்தை ஒளிர வைத்த இன்னும் சிறு பையனுடையதை போலிருந்த சிரிப்பையும் அவள் கற்பனை செய்து பார்த்தாள். பேக்கிங் அவளுக்கு அவ்வளவாக வராததால் பை சரியாக வர வேண்டும் என்று சமையல் தெய்வங்களுக்கு ஒரு கும்பிடு வைத்தாள். அடுத்த வருடம் இந்நேரம் டிம் காலேஜுக்கு போயிருப்பான். போனில் அவன் பிறந்த நாளை கொண்டாடுவது வினோதமாக இருக்கும். ஊத்தவாய் வாடையுடன் அவன் பிறந்த நாளன்று கொடுக்கும் ஸ்பெஷல் அணைப்பின் மிதமான ஸ்பரிசத்திற்காக அவள் ஏங்கப் போகிறாள். அதற்கு அவன் வேடிக்கையான பெயர் கூட வைத்திருந்தான், டிம்மிஸ் மாமா பேர் ஹக். பன்னிரண்டு வயதில் அதை விவரித்து அவளது பேட்டன்ட் ஒன்றின் உருவில் அவன் அதை தட்டச்சு கூட செய்திருந்தான். போலி அறிவியல் துல்லியங்களுடன் அணைப்பழுதம் பத்து புள்ளி இரண்டு என் பார் எம் ஸ்கொயர் மிளிர்ந்த அந்த போலி பேட்டன்டிற்கு கேலி அறிவியல் மகத்துவத்தில் தன் பிறந்த நாளை பொதித்து வைக்கும் வகையில் அவன் டிபிபிஹெச் பத்து பார் இருபத்தி மூன்று ஹைஃபன் ஒன்று என்ற பேட்டன்ட் வரிசை எண்ணையும் அளித்திருந்தான். பொறியியல் முறைமைக்கான செயற்கட்டளைகளுடன் வந்த இவ்வன்பு காண்பித்தலுக்கான அத்தியாவசிய முன் நிபந்தனையாக அவன் வைத்திருந்த துலக்கப்படாத பற்களின் ரத்தின சுருக்க எச்சரிக்கையை ஒவ்வொரு முறை வாசிக்கையிலும் அவர்கள் விழுந்து விழுந்து சிரிப்பார்கள். பொறியியல் முறைமைக்கான செயற்கட்டளைகளுடன் வந்த இவ்வன்பு காண்பித்தலுக்கான அத்தியாவசிய முன்னிபந்தனையாக அவன் வைத்திருந்த துலக்கப்படாத பற்களின் ரத்தின சுருக்க எச்சரிக்கையை ஒவ்வொரு முறை வாசிக்கையிலும் அவர்கள் விழுந்து விழுந்து சிரிப்பார்கள். அடுத்த வருடம் கஷ்டமாக இருக்கப் போவதை அவள் யூகித்தாள். பிரையன் அவன் பழைய வேலை நிமித்த பயணங்களை மீண்டும் ஆரம்பித்து விடுவான். அவளுக்கே அவளுக்காக இருந்தாலும் வீடு வெறிச்சோடித்தான் இருக்கும். ஏற்கனவே அது என்னவோ போல் இருந்தது. இரண்டாவது குழந்தை விஷயத்தில் அவர்கள் எப்போதும் இருதலை கொள்ளி எறும்புகளாகவே இருந்தார்கள். இருவருமே வெற்றி பெற்ற மருத்துவத்துறை வல்லுநர்கள், பணியில் மேலும் முன்னேற துடிப்பவர்கள். இரண்டாவது குழந்தையை பராமரிக்க தேவையான நேரமும் கவனமும் தங்களுக்கு இருக்குமா என்ற சந்தேகம் அவர்களுக்கு எப்போதுமே இருந்ததால் பல வருடங்களாக அதை தள்ளி போட்டுக்கொண்டே இருந்தார்கள். இறுதியில் டிம்மி மட்டும் போதும் என்று முடிவு செய்தார்கள். திரும்பி பார்க்கையில் அது சரியான முடிவு என்றே அவர்களுக்கு தோன்றியது. சில சமயங்களில் டிம்மியை பார்த்து கொள்வதற்கே மின்னியை பிடித்தது. சமையல் தெய்வங்களும் மற்ற தெய்வங்களைப் போல் சாராவின் அரைகுறை வேண்டுதல்களை கண்டுகொள்ளவில்லை. பை சொதப்பிவிட்டது. அவர்கள் வெளியே சாப்பிட முடிவெடுத்து டெசர்ட்டிற்கு வூப்பி பை ஆர்டர் செய்தார்கள். சாரா இன்னமும் தன் சமய குளறுபடியை அசை போடுகையில்தான் பெரிய பிளாக் மூன் துண்டத்தை வாயில் திணித்து கொண்டிருக்கும் பிரையனின் முகத்தில் ஓடிய அதே பையனின் சிரிப்பை முதல் முறையாக கவனித்தாள். முகபாவங்கள் போன்றவை முற்றிலும் மரபணுக்கள் வழியாக கடத்தப்படுவதில்லை என்பதை நன்கறிந்தாலும் இந்த வினோதமான வூப்பி பை முகபாவம் பிரையனிடமிருந்துதான் டிம்மிக்கு வந்திருக்கிறது என்று நம்புவது சுகமாக இருந்தது. அதன் சின்ன விஷயத்தனமே அவளை நெகிழ்த்தி அவளுக்கு அதை ஒரு பெரிய விஷயமாக்கியது. இம்மாதிரியான முக்கியமற்ற விஷயங்கள் நிலைத்து நீடிப்பது ஏதோ ஒரு விதத்தில் இரவாமையை சுட்டியது விசித்திரமாக அவளுக்கு ஆறுதல் அளித்தது. எதை செய்தாலும் விலாவாரியாக திட்டமிட்டு செய்பவர்களாக இருந்தால் டிம்மின் பதினெட்டாம் பிறந்த நாளுக்கு தாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்பது பெக் மகன்களுக்கு துல்லியமாக தெரிந்திருந்தது. முந்தைய டிசம்பரில் நியூயார்க்கில் அரிதான இசைத்தட்டுகளை விற்பனை செய்யும் கடையொன்றில் பிரையன் டேவ் மேத்யூஸின் இரண்டு விலை மதிப்பில்லா அரிய எல்பி ரெக்கார்டுகளை கண்டெடுத்து அதன் எண்ணூறு டாலர் பேய் விலையையும் மீறி டிம்மின் அடுத்த பிறந்த நாளுக்கு பரிசாக வாங்கி வந்தான். டிம்முடனான அவனது மிக அந்யோன்யமான சந்தோஷ கணங்கள் பலதும் ராக் கான்சர்ட் கணங்கள்தாம். கரகோஷம் போடும் கூட்டத்தின் அனாமதேயத்தில் அவர்கள் இருவரும் தங்களிடையே நிலவிய இன்னமும் வார்த்தைகளில் விவரிக்கப்படாத பந்தத்தை இருவருக்குமே மிக பிடித்தமான டேவின் இசை உருவாக்கிய மாயத்தில் உணர்ந்து கொண்டார்கள். ராக் இசைக்கே உரிதான களியாட்டச் சூழலில் அவன் ஸ்டைரோஃபோம் கப்பிலிருந்து பியரை குடித்து பார்க்க டிம் பிரையனை எப்படியோ தாஜா செய்துவிட்டது போலான தருணங்களால் வலுப்பட்ட பந்தம் அது. அவர்களுக்கு மட்டுமே தெரிந்த இந்த ரகசியத்தை சாராவிடமிருந்து அவர்கள் கவனமாக பாதுகாத்தார்கள். அவள் இந்த அப்பா மகன் பாண்டிங் சாக்கு போக்குகளை எல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டாள் என்பதால். லெகோ ரூமில் பிளாக்குகளை அவர்கள் கலவரத்துடன் பொருத்தி பார்த்து கொண்டிருக்கையில் அங்கு ஒலித்துக் கொண்டிருந்த ஜிம்மி திங் பாடலின் கிட்டார் கோவைகள் இந்நினைவுகளை கிளர்த்தெழுப்பின. லெகோ அறை என்பது பல பிறந்த நாட்கள் வழியே படிப்படியாக இயல்பாக உருவான ஒன்று. அவர்கள் மேலும் மேலும் பிளாக்குகளை சேர்க்க சேர்க்க அந்த கட்டுமானம் பூதாகாரமாக வளர்ந்து கொண்டிருந்தது. அதற்கு அவர்கள் லைஃப் டிசையர்ட் விப் என்று பெயரிட்டிருந்தார்கள். அது ஒரு உருவாகி கொண்டிருக்கும் படைப்பு என்பது சந்தேகம் இல்லை. அந்த லெகோ பாழ் நிலத்தை ஆக்கிரமிக்கும் ஆயிரக்கணக்கான அசம்பிளிகளை அவர்கள் மூவரால் மட்டுமே அர்த்தப்படுத்திக் கொள்ள முடியும். டிம்மின் விளைவுகளின் பரிணாம வளர்ச்சிக்கு ஏற்ப அது உருமாறிக் கொண்டிருந்தது. கடந்த காலத்து விளைவுகளை அவர்கள் பட்டியலிடுகையில் அவற்றில் முதலிலிருந்தே வேலைக்கு ஆகாது என்று புறந்தள்ளிய சில கேலிக்குரிய விளைவுகளை நினைவு கூர்வது அவர்கள் மூவருக்குமே பிடித்தமானது. ரெட் சாக்ஸ் உடையணிந்த டிம் பேஸ்பால் வேர்ல்டு சீரீஸில் விளையாடுவது, எம்மா வாட்சனுடன் ஆஸ்கர்களுக்கு செல்வது, டேவ் மேத்யூஸ் பேண்டில் ட்ரம்மராக பணியாற்றுவது போன்ற பதின்மர்களுக்கே உரிய நடைமுறைக்கு ஒவ்வாத பெரிய விளைவுகள். இம்முறை அவர்கள் டிம்மின் பிரவுன் பல்கலையின் மூலக்கூறு உயிரியல் திட்டத்தில் நுழையும் டிம்மின் சமீபத்திய மிகை விளைவிற்கான நினைவாஞ்சலியை அக்கட்டுமானத்தில் சேர்க்கப் போவதாக முடிவு செய்திருந்தார்கள். பிரவுன் பல்கலையின் பிரத்யேக சீல் பிரவுன், கார்டினல் ரெட் மற்றும் வெள்ளை கட்டிடங்களுடன் புரூனோ கரடி சிலையின் மிகப்பெரிய லெகோ நகலையும் அப்புதிய சேர்க்கையில் இடம்பெற வேண்டும் என்பதையும். சாராவிற்கு அவ்வரையில் நேரம் போவதே தெரியாது. அம்மாக்களுக்கே உரிய வெறியுடன் அவள் மணிக்கணக்காக லெகோ வடிவங்களை உருவாக்கி கொண்டிருப்பாள். டிம்மும் பிரையனும் தான் அவளை அவ்வப்போது தட்டி எழுப்புவார்கள். பரிணமித்தபடியே இருக்கும் அந்நெகிழி நினைவு சின்னம் புகைப்படங்களை காட்டிலும் பலவீனமாக இருந்ததால் அவற்றை விட முக்கியமானதாக இருந்தது அவளுக்கு. இவ்வருடம் பிரவுன் பல்கலையில் புதிதாக வேலைக்கு சேர்ந்திருந்ததால் விவரங்களை சரியாக லெகோ துண்டங்களில் கைப்பற்ற கூடுதல் வெறியும் சேர்ந்து கொண்டது. நடுப்பகல் கழிந்ததும் அவள் மும்முரமாக கட்டி உடைத்து கொண்டிருந்தாள். பிரையன் சத்தமின்றி அறையை விட்டு வெளியேறி டிம்மும் அவனும் டேவ் மேத்யூஸ் பேண்டின் தலை சிறந்த ஆல்பம் என்று கருதிய பிஃபோர் the crowded streets வைனில் இசைத்தட்டை ஓடவிட்டான். சென்ற டிசம்பரில் தான் வாங்கி வந்த பரிசுகளை சாராவிடம் காண்பித்த போது அவள் சிரித்து விட்டாள். டிம்மின் பதினெட்டாவது பிறந்த நாளை சாக்காக வைத்து ஆடம்பரமான பரிசை தனக்கு வழங்கி கொண்டதற்காக அவனை செல்லமாக கடிந்து கொண்டாள். ட்வின் ரிவர்ஸ் கசினோவுக்கு போய் சேர்வதற்கு சாரா பீட்டில்ஸை கிட்டத்தட்ட வெறுக்கவே தொடங்கிவிட்டாள். அவனுக்கு மட்டுமே தெரிந்த ஏதோ ஒரு காரணத்திற்காக பிரையன் சம்திங் பாட்டை மீண்டும் மீண்டும் லூப்பில் ஓட்டிக் கொண்டிருந்தான். சில சமயங்களில் குதிரைகளுக்கு இடும் பிளிங்கர்களை போட்டுக்கொண்டது போல் வெறித்தனமாக ஒன்றை பிடித்து கொண்டு விடுவான். அம்மாதிரியான பிடிவாத மூடுகளுக்குள் செல்கையில் அவனிடம் தர்க்கபூர்வமாக வாதாடி புரிய வைக்க முடியாது என்பதால் சாரா வழக்கமாக சாமி இறங்குவதற்காக காத்திருப்பாள். சாமியும் அநேகமாக ஒன்றிரண்டு மணி நேரங்களுக்குள் இறங்கிவிடும் வழக்கம்தான். இம்முறை டிம்மிக்கு மிகவும் பிடித்த பீட்டில்ஸின் சம்திங் சாமியே சன்னதம் கொண்டிருந்தது. உடன் சேர்ந்து பாடக்கூட முயற்சித்தாள். ஆனால் பத்து முறைகளுக்கு மேல் அவளால் தாக்கு பிடிக்க முடியவில்லை. சலிப்பால் தலைவலிக்க தொடங்கியது. ஒரு வழியாக கசினோ வந்து சேர்ந்தது அவளை ஆசுவாசப்படுத்தியது என்றாலும் டெக்சஸ் ஹோல்டம் விளையாடும் மேஜைகளில் அடுத்த இருக்கையில் எவனாவது புகைப்பிடிப்பான் என்பதை நினைத்து பார்ப்பது அவளை எரிச்சல் ஊட்டியது. டிம்மிக்கு போக்கர் ரூலெட் விளையாட ரொம்ப பிடிக்கும். பல வருடங்களாக வேகஸிற்கு போவதை பற்றி கனவு கோட்டைகள் கட்டி கொண்டிருந்தான். பன்னிரண்டாவது பிறந்த நாளன்று தொடங்கிய ஒரு மணி நேர டெக்சஸ் ஹோல்டம் கூத்து இப்போது மணிக்கணக்காக ஓடும் ஒரு நிரந்தர பெக்மன் குடும்ப வழக்கமாகிவிட்டது. பணயம் சிறிதென்றாலும் நிஜ பணம் கைமாறியதென்னவோ உண்மைதான். சாராவும் பிரைனும் பெற்றோருக்கே உரிய தாராளத்துடன் திருட்டுத்தனமாக டிம் அதிகம் இழக்காத வகையில் பார்த்து கொண்டார்கள். பதினெட்டாவது பிறந்த நாளுக்கு நிஜ கசினோ ஒன்றிற்கு போவதாக டிம்மிற்கு அவர்கள் வாக்களித்திருந்தார்கள். வேகஸ் இல்லை என்றாலும் இதோ கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதற்காக அவர்கள் ரோட் ஐலண்டிற்கு வந்திருந்தார்கள். வெற்றி பெறுவதற்கான டிம்மின் திட்டப்படி சாரா எண்களுக்கு வெளியே இருக்கும் கட்டங்களை மட்டும் ஆடினாள். கிறிஸ்துமஸ் முன்னிரவொன்றில் டிம் அவளுக்கு பொறுமையாக விளக்கி நிகழ்தகவுகளை நினைவு கூற முயன்றாள். தேசத்தின் பிரசித்தி பெற்ற ஆராய்ச்சி கூடங்களில் அதிநவீன ஆராய்ச்சிகள் செய்து கொண்டிருக்கும் தன் அம்மாவால் ஏன் சேர்வுசார் கணிதத்தின் எளிய அடிப்படைகளை கூட புரிந்து கொள்ள முடியவில்லை என்பது டிம்மிற்கு ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் இதை விவாதிக்கையில் தன் அதிக பிரசங்கி மகனின் ஷூலேஸ்களை கட்டித் தருவதற்கான சாமர்த்தியம் தனக்கு இன்னமும் இருக்கிறது என்று சாராவே முடித்து வைப்பாள். ரூலட்டில் ஜெயித்ததை போக்கரில் இழப்பதற்குள் ஆறு மணி ஆகிவிட்டது. டிம்மின் நண்பர்களுடன் உணவருந்த வேண்டும் என்பது நினைவுக்கு வர கசினோவிலிருந்து கிளம்பினார்கள். சாரா, பிரையன் இருவருக்குமே அந்த குழந்தைகளோடு இருப்பது பிடிக்கும். வீட்டில் பார்க்காத டிம்மின் ஒரு பக்கத்தை அவர்களுக்கு வெளிப்படுத்தும் சில பைத்தியக்கார கதைகளை கூறி எப்போதும் சிரிக்க வைப்பவர்கள் அவர்கள். டிம் புரோஸ் என்று பெயர் சூட்டியிருந்த அவன் ஆண் நண்பர்கள் இன்று அதிகம் கலாட்டா செய்யாதிருந்தார்கள். பிரையனுடன் அவர்கள் சகஜமாக பழகுவார்கள். அவனை தங்களின் ஃபேண்டசி ஃபுட்பால் லீகில் கூட சேர்த்திருந்தார்கள். டிம்முடன் அவர்கள் கொட்டமடித்த பிளே டேட்கள் ஹைஸ்கூலில் சீனியர்களாக இருப்பவர்கள் எட்டு வயது பிள்ளைகளைப் போல நடந்து கொள்வார்கள் என்பதற்காகவும் பிரசித்தி பெற்றவை. சில சமயங்களில் பிரையனும் தன் பதின்மருவ மாயத்தை மீட்டெடுக்கும் முயற்சியில் அவர்களுடன் ராக் பேண்ட் ஆடுவான். மணிக்கணக்காக தங்கள் விருப்பத்துக்குரிய பாடல்களை அவர்கள் சந்தோஷமாக சின்ன பின்னமாக்கி கொண்டிருப்பார்கள். நண்பிகளோ அக்டோபருக்குள் முடித்தனுப்ப வேண்டிய கல்லூரி விண்ணப்பங்களை பற்றி சாராவிடம் அங்கலாய்த்து கொண்டிருந்தார்கள். அடுத்த இலையுதிர் காலத்திற்குள் இந்த அருமையான நண்பர் குழு அதன் நபர்கள் நாட்டின் வெவ்வேறு மூலைகளுக்கு பெயர்ந்துவிட்ட சீரற்ற நினைவுகளாகிவிடும். ஒருங்கிணைக்க முடிந்தாலும் அவை பிரிதொன்றாகவே இருக்கும். சாராவிற்கு ஒரு கணம் ஏதோ ஒரு சகுனத்தின் முன்னறிவிப்பை பார்த்து கொண்டிருப்பது போல் இருந்தது. அதிலிருந்து தன்னை வலுக்கட்டாயமாக துண்டித்து கொண்டு ஜென்னி வெஸ்ட் கோஸ்ட் கல்லூரிகளை பற்றி சொல்லிக் கொண்டிருந்ததை புரிந்து கொள்ள முயற்சித்தாள். டிம்மிற்கு ஜென்னியின் மீது பல வருடங்களாகவே மிகப்பெரிய சொல்லப்படாத கிரஷ் இருந்தது. சென்ற வருடம்தான் பிராம் கொண்டாட்டத்திற்கு தனது துணையாக வர அவளிடம் சம்மதம் கேட்க துணிந்தான். உயர்நிலைப்பள்ளி காதல்கள் எத்தனை சதவீதத்தில் திருமணத்தில் முடிகிறது என்ற புள்ளி விவரத்தை அண்மையில் பிரவுன் பல்கலை ஆசிரியர் ஒருவர் தன்னிடம் கூறிக்கொண்டிருந்தது சாராவிற்கு நினைவுக்கு வந்தது. ஆனால் பெருங்காதலின் முதல் முன்னறிவிப்புகள் போலிருந்த இவ்விடலை காதல்களால் அவள் எப்போதுமே நெகிழ்த்தப்பட்டாள். மானுட இயல்பின் ஏதோ ஒரு உண்மையை அவை வெளிப்படுத்துகின்றன என்றே அவள் அர்த்தப்படுத்தி கொண்டாள். அவற்றுள் பெரும்பான்மையானவை நிலைத்த பந்தங்களாக நீடிக்காது என்பதெல்லாம் அவளுக்கு ஒரு பொருட்டாக படவில்லை. சொல்லப்போனால் சட்டென பிரகாசமாக பூத்து மறையும் அவற்றின் தற்காலிகத்தனமே அவற்றை பிரியத்துக்குரியவை ஆக்கின. அவர்கள் விடைபெற தயாரான போது டிம்முக்கான ஹாப்பி பர்த்டே பாடலை குழந்தைகள் ஒருமுகமாக முழங்கினார்கள். அருமையான ரோஜா பூங்கொத்தொன்றை அளித்த ஜென்னி சாராவை ஆச்சரியப்படுத்தினாள். திரும்பி வருகையில் அவர்கள் அதிகம் பேசிக் கொள்ளவில்லை. பிரையன் இசை எதையும் ஓடவிடாதது அவளுக்கு நிம்மதியாக இருந்தது. சவுத் ஸ்ட்ரீட்டில் இருந்த டிம்மின் ஹைஸ்கூலை கடந்து அவர்கள் ராக் ஹில் மைதானத்திற்கு வந்து சேர்ந்தார்கள். அந்த ஜனவரி தினத்தை போல் இன்றும் மழை பெய்து கொண்டிருந்தது. அன்றை போல் இன்றும் பிரையன் சாராவிற்காக அனிச்சையாக குடையை விரித்தான். ஈரப்பளிங்கின் மீது சாரா ஜென்னி அளித்த பூங்கொத்தை வைத்தாள். பூவையும் பளிங்கையும் மழை இடையறாது அரைந்து கொண்டிருந்தது. பற்றற்ற அதன் விடுபட்ட மூர்க்கம் அவள் மனதில் முடிந்திருந்த ஏதோ ஒரு முடிச்சை அவிழ்த்தது. நாள் முழுதும் கட்டுக்குள் வைத்திருந்த கண்ணீர் துளிகள் தங்கு தடையின்றி விழத் தொடங்கின. பலரது நீண்ட வாழ்நாட்களை காட்டிலும் அவனது குறுகிய பதினெட்டு வயது ஆயுட்காலத்திற்குள் டிம் அதிகமான அர்த்தமுள்ள அனுபவங்களை பொதித்து வைத்து போய்விட்டான். வேர் விட்டது போல் அவர்கள் அதே இடத்தில் கணிசமான நேரம் வலியின் அலைகளை தங்கள் மீது கவிய விட்டபடி அசையாது நின்று கொண்டிருந்தார்கள். ஜென்னி பூ கொடுத்தாள் என்பது தெரிய வந்தால் டிம் எப்படி அடக்க முடியாமல் சிரித்திருப்பான் என்ற எண்ணம் எழ பிரையனே அம்மௌனத்திலிருந்து மென்மையான புன்முறுவலுடன் தன்னை முதலில் விடுவித்துக் கொண்டான். இறுக பற்றியபடி சாராவை காருக்குள் நடத்தி சென்றான். கல்லறை வாயில்கள் வழியாக அவர்கள் வெளியே வருவதற்குள் மழை முற்றிலும் ஓய்ந்திருந்தது. நாள் முழுவதும் பெய்த இருண்ட மழைக்கு மன்னிப்பு கேட்பது போல் அரை முகத்துடன் நிலவு குற்ற உணர்வுடன் பிரகாசித்தது. இழப்பு என்ற ஒற்றை வண்ண வடிகட்டியையும் மீறி அன்றைய நிகழ்வுகள் சாராவை கட்டுப்படுத்தப்பட்ட மகிழ்ச்சியுடன் கடந்து சென்றன. அவளது பேக்கிங் மகா தோல்விக்கும் தற்போதைய ஆற்றுப்படுத்த முடியாத நினைவிற்கும் இடையே சுவையான கிரீம் ஃபில்லிங்கை போல் அவை சாண்ட்விச் செய்யப்பட்டிருந்தன. பரவாயில்லை, இன்று அனைத்துமே சரியாகவே நடந்தது என்று தனக்கு தானே சொல்லிக்கொண்டு அவள் சிரித்தாள். சட்டென்று எங்கிருந்தோ வரும் பொருத்தமற்ற நினைவைப் போல வூப்பி பைக்கான ஒரு ஏக்கம் அவளுள் மலர்ந்தது. குறிப்பு: சாம் பர்ன்ஸ் இக்கதையின் டிம். என் மகனின் ஆத்மார்த்த நண்பன். அவர்கள் பதினோராம் வகுப்பில் இருந்தபோது சாம் புரோஜீரியா என்ற துரித மூப்பு நோயால் மரித்தான். துக்ககரமான அக்காலகட்டத்தில்தான் இக்கதையின் முதல் வரைவு எழுதப்பட்டது. இக்கதையால் கைப்பற்ற முடியாத அளப்பரிய கண்ணியத்தை இயல்பாகவே கொண்டிருக்கும் சாமின் பெற்றோர் இன்னமும் அந்நோய்க்கான தீர்விற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். அண்மையில் நியூயார்க் டைம்ஸ் பத்தி ஒன்று ஜூலை இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அவர்கள் அத்தீர்வை நெருங்கிவிட்டார்கள் என்று பிரஸ்தாபித்ததை வாசித்த உவகையில் இக்கதையின் வரைவை தூசி தட்டி முடித்தேன். இதை பேர்ன்ஸ் குடும்பத்துக்கு சமர்ப்பிக்கிறேன்.
Sam Burns with his parents in March two thousand nine when he was twelve years old. H B O. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.
எழுத்தாளர் நம்பி கிருஷ்ணன் சிறு முன்னுரை. பாஸ்டனில் வசித்து வரும் நம்பி கிருஷ்ணன் பல ஆண்டுகளாக Solvanam இணைய பத்திரிகையில் கட்டுரைகளையும் மொழியாக்கங்களையும் தொடர்ந்து எழுதி வருபவர். பதாகை, தமிழினி, கனலி, வனம், ஓலைச்சுவடி, காலச்சுவடு மற்றும் சாகித்ய அகாடமியின் Indian Literature இதழ்களிலும் இவரது ஆக்கங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. நகுல்வசன் என்ற பெயரில் தமிழ் புனைவுகளையும் Nakul Vāc என்ற பெயரில் ஆங்கில மொழியாக்கங்களையும் முயற்சிப்பவர். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் அரு அறிபுனை இதழ் நடத்திய அறிபுனை போட்டியில் இவரது கடவுளும் கேண்டியும் என்ற கதை பரிசை வென்றது. தனதாக இல்லாத மொழியில் தனக்கே உரிய ஆன்மாவை வெளிப்படுத்துபவையாக தன் ஆங்கில மொழிபெயர்ப்புகளும், தனதாக இல்லாத ஆன்மாவை தனக்கே உரிய மொழியில் வெளிப்படுத்துபவையாக தன் தமிழ் மொழிபெயர்ப்புகளும் இயங்க வேண்டும் என்ற விழைவு கொண்ட நம்பி கிருஷ்ணன் எழுதிய பாண்டியாட்டம் என்ற கட்டுரை தொகுப்பு யாவரும் பதிப்பில் இரண்டாயிரத்தி இருபதில் வெளியாகியது.